அல்லது ரெண்டு மாவட்டத்துக்காரர் வந்தா புரியும். இப்ப ஆரியாக்கு எதிர்ப்பதம் அல்ல திராவிடம், அது ஞாபகம் வச்சுக்கணும். ஆரியாக்கு எதிர்ப்பது, ஆரியங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, திராவிடமும் சம்ஸ்கிருத வார்த்தை தான். இந்த ஆரியாக்கு எதிர்ப்பதங்கிறது அனாரியா. அர்ஜுனன் வில்ல கீழே போடுறான், பார்த்துட்டு எல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்க. இந்த முதல் அத்தியாயத்திலேயே வந்து படிச்சிருக்கலாம். வில்ல கீழே போட்டு இவங்களெல்லாம் நான் கொல்ல மாட்டேங்கிறான். நான் கீதை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. அப்போ கிருஷ்ணன் சொல்றாரு, அனாரியா மாதிரி நடந்துக்காரு அப்படிங்கிறார். அனாரிய துஷ்டர் அஸ்வர்கிய கீர்த்திகர அர்ஜுனன் அந்த ஸ்லோகம் வருது. அப்படி ஆரியத்துக்கு எதிர்ப்பு வந்து அனாரியா, திராவிடம் இல்லை. இந்த தேசம் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க புத்தகத்தில் பின்னாடி. இந்த தேசம் வந்து இடப்பகுதியா கௌட திராவிடன்னு ரெண்டா பிரிந்திருந்திருக்கு. விந்தியமலைக்கு வடப்பகுதி வடக்க இருக்கிறவங்கள அதுல அதுலயும் அஞ்சு பிரிவு பஞ்ச கௌடா. விந்தியமலைக்கு தெற்க இருக்கிற நிலப்பகுதிக்கு திராவிடன் பேரு, அது பஞ்ச திராவிடம். அங்க ஒரு அஞ்சு பகுதி, இங்க அஞ்சு பகுதி. இந்த விந்தியமலைக்கு வடக்குன்னு நான் சொன்னோன்னா நீங்க உடனே இப்ப இருக்கிற காஷ்மீரோட எடுத்துக்க வேண்டாம். அதுக்கும் அப்பாற்பட்டு உபகனஸ்தானம் என்கின்ற ஆப்கானிஸ்தானம், காந்தாரி இருந்த காந்தாரம், பிரம்மதேசம் சொல்லக்கூடிய பர்மா, பர்ம பர்மதேசம், அதெல்லாம் திருவிஷ்டுவம் என்று அழைக்கக்கூடிய திபெத்து, இதெல்லாம் சேர்ந்து உள்ளடக்கி அப்ப இருந்த பகுதிகள் அதெல்லாம் பெரிய மிக பிரம்மாண்டமான பகுதி. அதெல்லாம் அந்த அதை ஐந்தாக பிரித்து அது வந்து பஞ்சகௌடர். அதுக்கு ஒரு விளக்கம் ஒருத்தர் சொன்னார், இது திராவிட பகுதியில் பெருவாரியா வனப்பகுதி, அந்த பகுதி முழுக்க கரும்பு விளையிற பகுதின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு என்ன தெரியல. நான் கூட யோசிச்சு பார்த்தா அப்ப இது திராவிடங்கிறது வனங்கள் அதிகமாக இருக்கிற பகுதியா இருக்கிறதுக்கு எப்படி இருக்க முடியும்னு யோசிச்சு பார்த்தேன். தசரதன் ராமனை பார்த்து காட்டுக்கு போங்கிறார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். காட்டுக்கு போனான்னு சொன்னார் ஒழிய தெற்க போன்னு சொல்லலையே. அப்போ இந்த பகுதி தான் வனாந்திரம் அதிகமாக இருந்த பகுதின்னு இவங்க சொல்றது உண்மைன்னு புரியுதா இல்லையா? அதுக்காக இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் செய்ய வேண்டிய விஷயம். நான் என் கருத்துக்கு சொல்றேன். ராமன் வந்தது உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரர்கள் வந்து. ஆக இந்த பகுதி இதுக்கு பேர் பஞ்ச திராவிடா. இப்ப இந்த பகுதி திராவிட திராவிடன்னு சொன்னா திராவிட தேசம். இப்ப வந்து சங்கராச்சாரியார் தன்னை திராவிட சிஷ்யுங்கிறார். அது சங்கராச்சாரியார் தன்னையே சொல்லிக்கிட்டாரா அல்லது நம்ம திருஞான சம்பந்தர்? ரெண்டு பேருமே திராவிட சிஷ்யு தான். ஏன் தெரியுமா? இப்ப ஏன் இப்ப ரெண்டு விஷயம் சொல்றேன், சங்கராச்சாரியாரையும் திருஞான சம்பந்தர் ஏன் சொல்றேன்னா, இதுல இவர் எந்த பிறப்பு எந்த ஜாதி அதை வச்சு திராவிட சிசு எல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு இந்த தென்பகுதியில் பிறந்தனால ரெண்டு பேருமே திராவிட சிசு தான். பட் சங்கராச்சாரியன் சொன்னது ஆதிசங்கரன் சொன்னது யாருங்கிறது எனக்கு தெரியல, தன்னை தான் சொல்லிக்கிட்டாரு வச்சுப்போம். இப்போ இந்த குழப்பம் தான் இந்த தேசத்துல திட்டமிட்ட ரீதியில் அந்த அம்மா குறிப்பிட்ட மாதிரி இந்த மேக்ஸ் முல்லர்கள் அந்நியர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம மூளையை செலவு பண்ணாங்க. நமக்கு மூளை இருந்தது. யாரெல்லாம் தேசியத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் தான் இதுவரையில் என்ன பேசி வந்தோமோ அதற்கெல்லாம் அந்த பேச்சுக்கு ஆதாரம் தேடுவதற்காக பல நூல்களை தேட வேண்டாம். ஒரே நூல்.
ஆ ஃப்ரண்ட்டில் வாங்க. ராம் சார் அப்படியே இல்லைங்க.
ராம் ராம் அம்மா அம்மா பக்கத்தில் வாங்கம்மா.
ஆ அப்படியே இல்லைங்க சார். ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம். அங்கே பாருமா.
மிகவும் அற்புதமான ஒரு தருணம். இப்பொழுது கோதை ஜோதி லட்சுமி அவர்கள், என்னுடைய மாதாஜி, அப்படிதான் அவங்கள எப்போ அன்பா கூப்பிடுவேன். உங்கள் அனைவரின் கரகோஷத்துடன் அவர்களை பேசுவதற்கு அழைக்கிறேன். வேதம் புதுமை செய் நூலாசிரியர் திருமதி கோதை ஜோதி லட்சுமி அவர்கள் இப்பொழுது தன்னுடைய அனு- அனுபவ பகிர்வையும் நன்றியுரையும் ஆற்றுவார்.
இறைவனின் கருணை எல்லையற்றது அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சின்ன வயசுலேருந்து. அது எவ்வளவு நிதர்சனமான உண்மை என்பதை இந்த நாள் நிரூபிக்கிறது, இந்த அரங்கம் நிரூபிக்கிறது. இந்த மேடையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாரத தேசத்தினுடைய மதிப்புமிக்க சொத்து. எதிர்க்க இருக்கிறவங்க எல்லாருமே அவரவர் துறையில சிகரம் தொட்டவர்கள், எல்லாரும் சான்றோர்கள். சான்றோர் நிறைந்த அவை. மேடையில மதி வெள்ளம் போல அவங்களுடைய பாராட்டு சொற்கள் வரும். அந்த ஒரு கட்டுரை நமக்கு இவ்வளவு பெரிய பாராட்டை பெற்று தரும் போது இன்னொரு கட்டுரையை ஐயா ஒரே வாரத்துல அனுப்புறாங்கன்னு, அதற்கு நான் பொறுப்பல்ல ஐயா, நீங்க தான் பொறுப்பு. இன்னும் நல்லா செய்யணும், இதை விட இன்னும் பிரமாதமா நிறைய தரவுகளோட அழகான மொழியில நம்ம கொடுக்கணுங்கிற ஆர்வம் அவங்களுடைய பாராட்டு மூலமாக நமக்கு கிடைக்கும். வேற யாராவது பெரிய மனிதர்கள் அவங்க கிட்ட சொல்லி இருப்பாங்க, அதை கூட நமக்கு யார் மூலமாவது சொல்லுவாங்க. அங்க இருக்கிற அலுவலர்கள் தெரியப்படுத்துவாங்க, இப்படி உங்களை பற்றி ஒருவர் பாராட்டி இருக்கிறதாக ஆசிரியர் ஐயா தெரியப்படுத்த சொன்னாங்க அப்படின்னு. இந்த பாராட்டுக்கு யாரு வேற வேற எப்படி சொல்றது, அதாவது ஐயா ஸ்ட்ரிக்டா என்னவா அது இல்ல, நேர்த்தியாக சின்சியரா வேலை செய்யறவங்களுக்கு ஐயா தாயினும் இனியர். தாயினும் இனியரை பற்றி சொன்ன பிறகு ஒரு சகோதரர் இருக்கிறார், இவரோடும் ஐவரானோம்னு நான் இப்ப ரெண்டு நாளா நினைச்சிட்டு இருக்கிறேன். வானதி ராமநாதன் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதையும் ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, உனக்கு பாதுகாப்பான இடம், கண்ணியமான உனக்கு ஒரு மரியாதை வேணும்னா நீ வானதி பதிப்பகத்துக்கு தான் போக வேண்டும் அப்படின்னு ஐயா சொன்ன வார்த்தை அப்படியே நூறு சதவிகித உண்மை என்பதை ராமநாதன் ஐயா நிரூபிச்சு காட்டினார். அவருடைய வேலையையும் அது ஒரு தாய் வீடு போல இருக்கும். வானதி பதிப்பகத்துக்குள்ள போகும்போதே ரொம்ப சந்தோஷமா போவேன் நான். ஒரு அம்மா வீட்டுக்கு போகும்போது என்ன ஒரு குதூகலம் மனசுல வருமோ அது வரும் அவங்க கிட்ட போகும்போது. அது போல அவங்களுடைய சொற்களாக இருக்கட்டும், எதுவுமே ஒரு வரைமுறைக்குள்ள ரொம்ப அருமையா ஒரு சகோதரத்துவத்தோட தான் இருப்பாங்க. இப்போ ரெண்டு நாளா எனக்கு ரொம்ப மனசுல ஒரு இது என்னன்னா, என்னுடைய சகோதரரால இங்க வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அந்த நேரத்துல அவர் இருந்தால் எப்படியெல்லாம் என்கிட்ட இந்த விஷயங்களை ஆலோசிச்சுப்பாங்களோ, இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும், அதுக்காக எப்படி முன்னின்று வேலைகளை செய்திருப்பார்களோ, அது அத்தனையும் என் கூடவே இருந்து எனக்காக நான் செய்வதை காட்டிலும் நான் சிந்திப்பதை காட்டிலும் பல மடங்கு வேலை செஞ்சவங்க, களத்தில் பணியாற்றியவர்கள். அவங்க ரொம்ப ஒரு சகோதரர் ரொம்ப மனசை நெகிழ வைத்தது. வானதி ராமநாதன் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றி. மணியன், ஆமா, மணியன் ஐயா வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மொழியும் எழுத்தும் தேசத்தில் யாருக்கு அவர் அவருடைய மொழி போய் சேர்கிறதோ அவர்கள் உத்வேகம் பெறுவார்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மாலன் சார் நான் கூப்பிட்ட போது அவர் சொன்ன மாதிரியே முதல் ஆளாக சார் ரொம்ப நன்றி சார். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் அதே நேரத்துல என்னுடைய பொறுப்புணர்வை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் பேர் சொல்லி சொல்லணும்னா ஐயா சொன்ன மாதிரி தான் அது எல்லாருமே சான்றோர்களாகவும் துறையிலே மிக மூத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ரொம்ப ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நிறைவாக நான் சில குழந்தைகளை சொல்லணும். பாட்டு பாடின பிருந்தா ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணி எனக்கு மைத்ரீம் பஜத்தை வேணும்னு சொன்னேன். அதுக்காக நான் என்னைக்கு கேட்டேனோ அன்னில இருந்து அந்த குழந்தை தினம் தினம் அதை பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா. பிருந்தாவுடைய அம்மாவுக்கு என்னுடைய நன்றி, பிருந்தாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசியும். மாலினியை பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன். அவங்க நடன கலைஞர், தமிழ் அவர்களுடைய தாய்மொழி அல்ல. ஆனாலும் அவர் இந்த நட்புக்காக
அதனால்தான் நன்றாக தமிழ் பேசுகிறேன்.
நட்புக்கு மரியாதை தந்து அவர் இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை சும்மா நடத்தி கொடுக்குறாங்க. வாங்க மாதாஜி நான் பண்றேன் அப்படின்னு அந்த சந்தோஷத்துல அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அவருடைய கணவர் அதற்காகவே காத்திருக்கிறார். ருத்ரா ரொம்ப நன்றி உங்க மனைவியை எங்களுக்கு அனுப்பி கொடுத்ததுக்கு. நிறைவாக என்னுடைய குழந்தை இத்தனை எழுதுறதுக்கும் என்னுடைய குழந்தை என்ன இத்தனை எழுத்துக்கும் இவ்வளவு சில பொறுமைசாலியா அவ இருந்தா. ரொம்ப பொறுமையா. நான் ராத்திரி நேரத்துலதான் எழுதுவேன், விளக்க போட்டிருப்பேன். என் பக்கத்துல வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பா. நான் விளக்க போட்டுட்டு எழுதிக்கிட்டோ படிச்சுக்கிட்டோ இருப்பேன். இவள்தான் கோதை. என் எழுத்துக்கு ஒரு உத்வேகமாக இருப்பவள். என்னை புரிந்து கொண்டு ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் கையாளுகிற ஒரு குழந்தையாக அவள் இருப்பதால் தான் என்னால இந்த வேலைகளையும் செய்ய முடிகிறது அப்படிங்கிறது தான். இவளுக்கும் என்னுடைய நன்றி. இன்றைக்கு இங்கே புகைப்பட கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். ராதாகிருஷ்ணன் சாரா இருக்கட்டும், யோகா சாரா இருக்கட்டும், எங்க தூர்தர்ஷன்ல இருந்து சங்கர் அண்ணா வந்திருக்காங்க. எல்லாருமே எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்து எங்களுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு தூரம் எங்களுக்கு மிகச் சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கியதற்கு, வருகை தந்ததற்கு உங்கள் அனைவரையும், இப்போ ஒவ்வொருத்தருக்கா பேர் சொல்லணும்னு எனக்கு விருப்பம் அதிகரிக்கிறது. ஆனால் நேரம் கருதி ஒவ்வொருவரையும் நான் மனதார வணங்கி உங்களுடைய என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி.
நன்றி மாதாஜி. உங்கள் எழுத்து பயணம் மேலும் பல சிறந்த படைப்புகளுடன் தொடர அனைவரின் சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இவ்விழாவினை இனிதே நிறைவு செய்யும் இந்த தருணத்தில் இந்நூல் வெற்றி பெற்று விரைவில் வெற்றி கூட்டத்திலும் நாம் சந்திக்க வேண்டும் என்பது எனது மனமார்ந்த ஆசை. நிகழ்ச்சியின் நிறைவாக தேசிய கீதம். அனைவரும் அவரவர் இருக்கையில் எழுந்து நின்று நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, लागे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
அதுக்கும்
ரெடி ரெடி, இங்கே பாருங்க. ஆ.
வர வேண்டிய நேரத்தில்.